ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Mayilai Sivaraman. இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அந்த ரெண்டு நண்பர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய லீவ் நாள் அன்னைக்கு அப்படியே ஒரு நெடுந்தூரமாக நம்ம போய் ஏதாவது விளையாடலாம், கடற்கரை பக்கத்தில் வந்து கடற்கரை இருக்குது, அந்த கடற்கரையில் போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி இப்படி போகிறாங்க. போகிற வழியில் என்ன பண்ணுறான்னா, ஒருத்தன் வந்து அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கிற முந்திரி பழங்களை எல்லாம் அப்படியே பறித்து சேகரிச்சுட்டே வரான். அவனுடைய சட்டையை எடுத்து இப்படி ஒரு பை மாதிரி ஆக்கி அதில் வந்து சேகரிச்சுட்டே வரான். சரி, ரெண்டு பேரும் போய் கடற்கரையில் விளையாடுறாங்க, இந்த முந்திரி பழங்களை சாப்பிட்றாங்க. அதுக்கு கீழே இருக்கிற முந்திரி கொட்டையும் அவன் சேகரிச்சே வச்சுருக்கான். அப்போ அந்த இன்னொரு பையன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து முந்திரி பழங்கள் எதையுமே சேகரிக்கல. அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த கடற்கரையில் கிடைக்கிற அழகான கூழாங்கற்களையாக சேகரிச்சுட்டே எடுத்துகிட்டு வர்றான். அப்புறம் எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருக்காங்க. அப்புறம் லேட் ஆயிடுது, பசிக்கிற மாதிரி இருக்குது, நம்ம இனி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே கிளம்பி வர்றாங்க. அப்படி வரும்போது என்ன பண்ணுறான்னா, அந்த கூழாங்கற்கள் சேகரித்த பையன் இப்படி நடந்து வரும்போது இந்த முந்திரி பழங்கள் சேகரித்த பையன்கிட்ட சொல்கிறான், டேய், நான் இந்த கூழாங்கல் எல்லாத்தையுமே உனக்கு நான் தந்துடுறேன், நீ எனக்கு அந்த முந்திரி பழங்களை எல்லாத்தையும் தந்துடுவியா அப்படின்னு சொன்னோன்னே, இவனும் அப்படியே யோசிக்கிறான், அழகழகான கூழாங்கற்களாக இருக்குது, நம்ம வச்சு விளையாடுறதுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, ஓ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் உடனே என்ன பண்ணிடுறான், எல்லா முந்திரி பழங்களையும் இவன்கிட்ட கொடுத்துட்றான். இவன் என்ன பண்ணுறான், அதில் இருக்கிற ஒரு அழகான ஒரு கூழாங்கல்லை மட்டும் எடுத்து தெரியாமல் ஒளிச்சு வச்சுட்டு, இவனோட பேக்கெட்டில் ஒளிச்சு வச்சுட்டு பாக்கி எல்லா கூழாங்கற்களையும் அவன்கிட்ட கொடுத்துட்றான். கொடுத்தோடனே அவனும் ஓகேன்னு சொல்லிடுறான். ரெண்டு பேர்த்து வீடும் வந்துடுச்சு. ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இவன் அந்த முந்திரி பழங்களையும் எடுத்துகிட்டு வந்துடுறான். இந்த முந்திரி பழங்களை என்ன பண்ணலான்னா, முந்திரி கொட்டைகளை வந்து விலைக்கு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. முந்திரி பழங்கள் சாப்பிட்டது போக அதில் இருக்கிற கீழே இருக்கிற அந்த கொட்டையை மட்டும் நம்ம வச்சுருந்தோம்னா விலைக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த பழமும் கொஞ்சம் அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதை சாப்பிடுவாங்க. அப்போ இந்த பையன் இதுக்கு ஆசைப்பட்டுட்டு, ஆனால் இவன் அந்த ஒரு கூழாங்கல்ல ஒளிச்சு வச்சுருக்கிறான் இல்லையா, இவனுக்கு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. என்னென்னா, அப்போ நம்மக்கிட்ட அவன் எல்லா முந்திரி பழங்களையும் கொடுத்தவன் ஏதோ பழத்தை ஒளிச்சு தான் வச்சுருக்கணும், நம்மக்கிட்ட எல்லா பழத்தையுமே கொடுக்கல, இவனை வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். ரெண்டாவது இவனுக்கு அந்த குற்ற உணர்ச்சி, அச்சச்சோ நம்ம இந்த கல்லை வந்து கொடுத்துருக்கலாமோ, அவன் எப்படி எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட கொடுத்துட்டான், நம்ம வந்து கொடுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி இவனுக்கு அந்த குற்ற உணர்ச்சியும் இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா, அவன் அப்படியே நைட் படுத்துட்டு யோசிச்சுட்டே இருக்கிறான். ஒருவேளை அவன் கொடுக்காம இருப்பானோ, நம்மக்கிட்ட கேட்டு கொடுத்துருக்க மாட்டானோ, ஏமாற்றிருப்பானோ அப்படின்னு பலவிதமான சிந்தனையில் அவனுக்கு தூக்கமே வரல. ஆனால் அந்த இன்னொரு பையன் கூழாங்கல்ல வாங்கிட்டு போனவன் என்ன பண்ணுறான்னா, நாளைக்கு நம்ம நல்லா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தூங்கிடுறான். ஸோ இதுதான் கதை. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா குட்டீஸ், யாரையுமே நம்ம வந்து ஏமாற்றணுன்னா நம்மளுக்கு நிம்மதி வந்து இருக்காது. நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்கிட்டேயுமே நாணயமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.